முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை தலைமைச் செயலகத்தில் மாநில திட்டக்குழு துணைத் தலைவர் பேராசிரியர் ஜெயரஞ்சன் சந்தித்தார். அப்போது திட்டக்குழுவின் சார்பில் தயாரிக்கப்பட்ட மதிப்பீடு அறிக்கைகளை முதலமைச்சரிடம் அவர் சமர்ப்பித்தார். அப்போது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். முதலமைச்சரிடம் வழங்கப்பட்டுள்ள ஆய்வறிக்கையில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், எண்ணும் எழுத்தும் திட்டம் முதலான சீரிய திட்டங்கள் குறித்து ஆய்வு தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் 34,987 பள்ளிகளில் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், இதன் மூலம் 20,73,536 குழந்தைகள் நாள்தோறும் பயனடைந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தினால் பள்ளிகளுக்கு குழந்தைகள் குறித்த நேரத்தில் வருவது அதிகரித்துள்ளதாக திட்டக்குழு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளிடம் கற்றல் ஆர்வம், வகுப்பறை கவனிப்பு, விளையாட்டில் ஈடுபாடு முதலியவற்றில் கணிசமான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. 90% மேற்பட்ட குழந்தைகளிடம் முந்தைய பாடங்களை நினைவு கூறும் திறன் அதிகரித்துள்ளது. குழந்தைகளிடம் கையெழுத்து, வாசித்தல், பேசும் திறன் ஆகியவை மேம்பட்டுள்ளதாக திட்டக்குழு ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்கள் வீட்டில் காலை உணவை தவிர்த்து வந்த தங்கள் குழந்தைகள் பள்ளிகளில் காலை உணவை விரும்பி உண்பதால் தங்களுடைய கவலை அகன்றதாக தாய்மார்கள் தெரிவித்துள்ளதாகவும் திட்டக்குழு தெரிவித்துள்ளது. இதேபோல புதுமை பெண் திட்டம் தொடங்கப்பட்டது முதல் தற்போது வரை சுமார் 3,28,280 மாணவியர்கள் பயனடைந்துள்ளனர் என்றும், இச்சிறப்பு வாய்ந்த திட்டமானது 2024-2025 கல்வியாண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் கல்வி பயின்று உயர்கல்வியில் சேரும் மாணவிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் 3,28,000 கல்லூரி மாணவர்கள் மாதந்தோறும் பயனடைந்து வருவதாகவும், பொருளாதார வசதி குறைவு உட்பட பல்வேறு காரணங்களினால் பள்ளி படிப்பிற்கு பின்பு உயர்கல்வியை தொடர முடியாத நிலையில் இருந்த மாணவர்களுக்கு உயர்கல்வியில் சேர உதவுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுமை பெண் திட்டத்தின் மூலம் நகர்ப்புறங்களில் உள்ள மாணவிகளை விட கிராமப்புற மாணவிகள் அதிகளவில் பயனடைந்துள்ளனர் என்பதும், பொருளாதார குறைவு காரணமாக படிப்பை தொடர முடியாத நிலையில் இருந்த கிராமப்புற மாணவிகள் உயர்கல்வியை தொடர்வதற்கு நல்ல வாய்ப்புகளை வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுமை பெண் திட்ட பயனாளிகளில் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மலைவாழ் சமூகங்களைச் சேர்ந்தவர்கள் 99.2% மாணவிகள் என்பதும் கண்டறியப்பட்டுள்ளதாக திட்டக்குழு அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. புதுமை பெண் திட்டத்தின் மூலம் பயன்பெறுபவர்களில் ஏறத்தாழ 3% பெற்றோர் இருவரையும் அல்லது தாய் தந்தை இருவரில் ஒருவரை இழந்தவர்கள் என்பதும், இவர்களில் விவசாய குடும்பத்தைச் சார்ந்தவர்கள் 27.6%, விவசாயம் அல்லாத குடும்பங்களைச் சார்ந்தவர்கள் 39.3% பொறியியல் கல்லூரிகளில் சேர்ந்து படிக்கும் வாய்ப்புகளை புதுமை பெண் திட்டத்தால் பெற்றுள்ளதாக திட்டக்குழு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எண்ணும் எழுத்தும் திட்டம் மாணவர்கள் படித்து புரிந்து கொண்டு பிழையின்றி எழுத, எண்ண வகை செய்யும் புதிய திட்டம் என்றும், இத்திட்டத்தின் மூலம் தொடக்க கல்வியின் தரம் உயர்ந்துள்ளது திட்டக்குழுவின் ஆய்வின் மூலம் தெரியவந்துள்ளது. பாடத்திட்டத்துடன் உள்ளடக்கத்தை சீரமைத்தல், கற்பித்தல் அணுகுமுறைகள், பொருள் உள்ளடக்கம், ஆசிரியர் பயிற்சி, நேர மேலாண்மை மற்றும் மதிப்பீட்டு முறைகள் ஆகியவை மேம்பட்டுள்ளதாக திட்டக்குழு அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டின் எதிர்கால முன்னேற்றம் கருதி அறிமுகப்படுத்தி நடைமுறைப்படுத்தி வரும் இந்த மாபெரும் திட்டங்களால் இளைஞர்கள் மற்றும் மகளிரின் எதிர்காலம் ஒளிமயமாக திகழும், அவர்தம் வாழ்வு எழுச்சி பெறும் என்று திட்டக்குழு அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.